பேரண்ட்ஸ் தான் நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் வந்து நிறைய விஷயம் புது விஷயம் கற்றுக்குறேங்க, இவங்களால நாங்கள் நிறைய கற்றுக்குறோம் அப்படின்ட்டு பேரண்ட்ஸு சொல்கிறாங்க. அது எங்களுக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. அது மாதிரி இந்த நிகழ்ச்சிகள் கிட்டத்தட்ட ஒரு நூறு வாரத்துக்கு மேலே பண்ணியிருக்கோம். அந்த குழந்தைங்கெல்லாம் தெரிஞ்சதை வந்து வெளியில் படுத்தணும், அவங்களுக்கும் ஒரு புது புது விஷயம் கற்றுன்னு இருக்காங்கன்றதை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். அதை பார்த்து இன்னும் நான் இன்ஸ்பயர் ஆகி நாலு பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான். அவங்களோட திறமையை கொஞ்சம் வெளிக்கொண்டு வந்தோம்னா அதை பார்த்தாக்கா அவங்களுக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஒரு பத்து பேர் பார்த்து நம்மளோட நிகழ்ச்சிக்கு பார்க்குறாங்க, நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த இந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சிகள்லாம் பண்ணுறோம். அண்டு அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், இந்த கலை நிகழ்ச்சிகள் அப்படின்னா எல்லாரும் வந்து பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்காதீங்க. இவ்வளோ நாள் பார்க்குற அந்த டான்ஸு, பாட்டு, நடு என்ஜாய் பண்ணுறது, கைத்தட்டி டைம் பாஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இது வந்து எல்லாமே வந்து முழுக்க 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 குழந்தைங்க புதுசாக கற்றுக்கின விஷயங்களை அவங்க உங்களுக்கு சொல்கிறதா தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நடுவில் நாங்கள் அதை ஒரு நாடகமாக ட்ரை பண்ணுறோம். அதனால் இதில் வந்து நீங்கள் ஒரு பிரம்மாண்டத்தை எதிர்பார்க்காதீங்க. அதில் ஒரு அல்லது மேக்கப்பு, ட்ரெஸ்ஸு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. பசங்களை கருத்துக்களை மட்டும் கவனிங்க. அதுக்காக தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை பண்ணுறோம். நாங்கள் இதை பார்த்து இன்னும் ஒரு நாலு பேர் கற்றுக்கிட்டாங்கன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதுதான் நான் எங்களோட நோக்கம் வந்து அதுதான். அதனால் எல்லாரும் பாப்பி பசங்களை கொண்டாடுங்க, அவங்களுக்கு பாராட்டுகளை தெரிவிக்கணும். முதல் நிகழ்ச்சியாக
இதோ போகிறேங்க போகிறேங்க.
இந்த வாட்ச் யாருதுன்னு தெரியல, இங்கே மிஸ் ஆயிருக்கு, விட்டு போயிருக்கீங்க. யாரோ வந்து இங்கே வாங்கிங்க. வாட்ச் பாத்ரூம்ல வச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க யாரோ. இந்த வாட்ச் யாராவது வாட்ச் காண போயிருந்தா இங்க இருக்கு, வந்து வாங்கிக்கோங்க. வாட்சுக்கு உரியவர் வந்து வாங்கிட்டாருங்க, இங்கேயே தேடிட்டு இருக்காங்க. ஓகே சரி, எங்களோட நிகழ்ச்சிகள் ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சியாக இறைவணக்கம் பாட போறாங்க. இறைவணக்கம் பாட வராங்க. உங்களுக்கெல்லாம் நாங்கள் அதுக்கு அவங்கள பற்றிய ஒரு இன்ட்ரடக்ஷன் தேவையே படாது. முதலூர் ரெட்டையர்கள் வராங்க, வாங்க.
அனைவருக்கும் சம்யக் தர்சனம்.
அனைவருக்கும் சமயக் தரிசனம்.
நமோ அரிஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயரியானம், நமோ வச்சாயானம், நமோ லோகேஷ வச்சாவுணம்.
நமோ அரிஹந்தானம், நமோ வசாயானம், நமோ வசாவுணம். ஏசோ பஞ்ச நமோ யாரோ சௌவ பாபநாசனோ மங்களானந்த சௌவேஷம்
பஞ்ச நமோ யாரோ சௌவ பாபபநாசனோ மங்களானந்த சௌவேஷம் பரமம் மோதி மங்களம்.
மங்களம். காதிருந்தும் கேட்கிலனே, கண்ணிருந்தும் காண்கிலனே, சேதியதே நினை கண்டு செந்தமிழால் பாடிலனே. நீதி மிகும் மறுதொழிலின் நெறியதனை கற்பித்தாய் ஆதியனே முதலூரா அல்லலினுக்கென் செய்வேன், அல்லலினுக்கென் செய்வேன்.
மதிதனிலே வெயில் வருமோ, மல்லிகைதான் நாறிடுமோ, விதிதனிலே பிடை வருமோ, வெவ்வினையால சுகமுறுமோ, சுதி கெடினே இசை வருமோ, ஜோதி தனில் இருள் வருமோ, இத உரை சொல் முதலூரா, இடி நிலைக்கேன் செய்வேனே, இடி நிலைக்கேன் செய்வேனே.
வீரமிலேன் வெவ்வினையேன் வெற்றுரையா நட்பிகழேன் நாரமுடை நல்லடியார் நட்புறவே நாடுகிலேன். சாரமிலா வாழ்வினையின் சக்கையென நீந்துகிறேன் வேரமிலா முதலூரா வெந்தையாக்கென் செய்வேனே, வெந்தையாக்கென் செய்வேனே.
எண்ணிடுவேன் பல கோடி ஏங்கிடுவேன் ஆசையினால், மண்ணினிலே பதவித்தி மா பயனை வேண்டுவனே. பெண்ணின தம்பித்தாலே பெய்னேன் மாறினனே, கண்ணியனே முதலூரா கையறைவுக்கென் செய்வேன், கையறைவுக்கென் செய்வேன்.
ஆத்துமனை அருகிலனே அது தன்னில் தோய்கிலனே சாதுவிக பண்புகளை சற்றேனும் பூண்டிலனே.
துமனை அருகிலனே அது தன்னில் தோய்கிலனே, சாத்துவிக பண்புகளை சற்றேனும் பூண்டிலனே, ஊத்துதன
ஊத்துதன குணவிட்டே ஒரு பயனும் காண்கிலனே ஏத்திலனே முதலூரா இப்பிறவிக்கென் செய்வேன், பிறவிக்கென் செய்வேன்.
ஏத்திலனே முதலூரா இப்பிறவிக்கென் செய்வேன்,
நன்றி. ஜெய் ஜினேந்திரா.
ஏ இருங்கடா, இருங்க, ஃபோட்டோ எடுக்கிறேங்க. நில்லுங்க ரெண்டு பேரும். உங்கள் மொபைலில் உங்களுக்கு போனுங்களா? அது சுற்றினே இருக்குது. ஏர்டெல்லா இருக்கா?
லைவ்ல தான் இருக்கு.
ஆ,
லைவ்ல தான் சார் இருக்கு.
லைவில் இருக்கா?
ம்.
எங்கே இருக்குது லைவ்? இல்லை, லைவ் இல்லைங்க. என்ன லைவ்னா வரும் அது.
அடுத்ததாக முதலூர் பதிகத்தின் மீதியை பாட எங்கள் எங்கள் பாடசாலையின் மற்றொரு உறுப்பினராக அஸ்வின் வருகிறார்.
அனைவருக்கும் சமயக் தரிசனம். சமணச்செம்மல் புலவர் திலகம் ஐயா தோ ஜம்புகுமாரன் ஐயா எழுதிய முதலூர் ப நூலான ஜ தமிழக ஜெயின சேத்திரத்திலிருந்து முதலூரில் முதலூர் பதிகத்தில் பத்து பாடல்களை பத்து பாடல்களிலிருந்து இரண்டு பாடல்களை நான் பாடப்போகிறேன். திருக்கொல்லாபுரமடத்தை திரும்படவே நிர்வகித்த அருந்தவத்தின் பெரியோர்கள் அவதரித்த திருத்தலமாம். பொறுமதனை செருவென்றே புண்ணியனே முதலூரா பெருமனினை பேசாத பின்னடைவிற்கென் செய்வேன், பெருமனினை பேசாத பின்னடைவிற்கென் செய்வேன். பக்கமுறு பதிகளெல்லாம் பணியவரு பழம்பதியாம் மிக்க புகழ் பூண்டது வாய் மேலல்வார் முதலூரில் முக்குடையின் நீழலுரை முன்னவனே உனை அடைந்தும் தக்க உரை சாற்றாமே தகை நிலைக்கு என் செய்வேன், தக்க உரை சாற்றாமே தகை நிலைக்கு என் செய்வேன். நன்றி. ஜெயஜினேந்திரா.
நன்றி. அடுத்ததாக எங்கள் குழுவின் மிக மிக சிறிய உறுப்பினராக மோக்ஷிதா அவங்க வந்திருக்காங்க. அவங்க என்ன விஷயம் சொல்ல போகிறாங்க கேளுங்க. இதில் யாருக்கு இந்த விஷயம் புது விஷயம், இல்லை யாருக்கு இது பழைய விஷயம் அப்படின்னு பாருங்கள். இந்த வயசில் இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்குமான்னு பாருங்கள். அப்புறம் எல்லாருக்கும் இன்னொரு சின்ன ஒரு வேண்டுகோள், எல்லாம் கொஞ்சம் கவ நிகழ்ச்சியை கவனமாக கேளுங்க. கடைசியில் ஒரு பத்து கேள்வி கேட்குறாங்களாம், கேள்விக்கு பதில் சொல்கிறவங்களுக்கு பரிசுகள். இப்போ மோக்ஷிதா என்ன சொல்கிறாங்க கேளுங்க.
ஜெய் ஜினேந்திரா. சமயக் தர்சனம் முனிவர் முனிவர்கள் பின்பற்ற வேண்டிய முக்கிய மூல குணங்கள் இருபத்தி எட்டு. அவை ஐந்து மகாவிரதம், ஐந்து சமிதி, ஐந்து இந்திரிய ஜெயம், ஆறு கடமைகள்.
ஏழு பிற குணங்கள். ஏழு பிற குணங்கள் என்னென்னு தெரியுமா? குளிக்காம இருக்கிறது, பல் துலக்காம இருக்கிறது, கைகளால் முடியை நீக்குதல், தரையில படுக்கிறது, தினமும் ஒரு வாட்டி ஆகாரம் எடுத்துக்கிறது, நின்னபடியே கையில ஆகாரம் எடுத்துக்கிறது. இந்த இருபத்தெட்டு மூல குணங்களும் கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். முனிவர்கள் கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். Thank you. Jai Jinendra.
இருபத்தெட்டு மூல குணங்கள் முனிவரோட அடிப்படை குணங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏழு பிற குணங்கள் சொன்னாங்க. அதெல்லாம் யாருக்கு தெரிஞ்சிருக்கும் பாருங்க. பல் துலக்காமை, அப்புறம் என்ன இதுன்னு குழந்தை சொன்னாங்க. ஸோ இந்த அடிப்படை குணங்களாவது நமக்கு தெரிஞ்சிருக்குமா? நம்ம இதெல்லாம் வந்து டெய்லி பார்க்குறோம், பட் இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். இதெல்லாம் கூட ஒரு இதில் இருக்குது, ஒரு தத்துவத்தில் இருக்குன்னும் போது நம்ம இதெல்லாம் நோ நோட் பண்ணி பார்க்கணும். அடுத்ததாக இவங்களோட தம்பி வராரு. இவர் என்ன சொல்கிறாரு கேளுங்க. வா வா சொல்லிக் கொடு. என்
Jai Jinendra. Jai Jinendra. சமய தர்சனம் நான் கருக்கள் பற்றி சொல்ல போறேன். கதி, கதி, மனிதகதி, தேவகதி. ஆனால் நம்ம சித்தகரிக்க போகணும். நம்ம நரகக்கதி போகவே கூடாது. போகவே கூடாது. நரகருக்கு போகக்கூடாது. நரகருக்கு போகவே கூடாது. நன்றி.
இந்த பூமி வெப்பமாகவே இருக்கும். எந்த அளவுக்குன்னா மேருமலை அளவு மேருமலையை போட்டால் உடனே கரைஞ்சு விடும்.
ஏன் போயிட்டீங்க நீங்க? சார்ஜ் இல்லையா?
அந்த அளவுக்கு வெப்பம் அதிகமாகவே இருக்கும். மீதி இரண்டு பூமி குழியாகவே இருக்கும். எந்த அளவுக்குன்னா மேருமலை அளவு சூடான பொருளை அங்கு போட்டால் உடனே உப்பாமாகிவிடும். அந்த அளவுக்கு குளிர் ஜாஸ்தியாகவே இருக்கும். நரகத்தில் அகால மரணம் கிடையாது. பேராசை, ஆரவம், இம்சை செய்பவர்.
நம்மளாம் தியானத்தில் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் இவன் கோயிலுக்கு வந்தானா, இவன் பூஜை செஞ்சானா, இவன் விதானத்தில் உட்காந்தானா, இவன் என்ன பண்ணுறான், அவன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரிலாம் நம்ம யோசிப்போமா என்ன? சித்தர்கள் ஏன் முனிவர்கள்லாம் இந்த மாதிரி யோசிப்பாங்களா? இல்லை தானே. நம்ம ஒரு தியான நிலையில் இருக்கும்போது வேறொரு சிந்தனை நம்மளுக்கு வராதுன்னும் பொழுது சலனமே இல்லாதவர், அதாவது எந்த எண்ணமே இல்லாத கடவுளுக்கு மட்டும் இந்த உலகத்தை படைக்கணுன்ற எண்ணம் எப்படி வந்துச்சு? அப்படி அந்த எண்ணம் அவருக்கு வருதுன்னா அவரை சலனமே இல்லாதவருன்னு நம்மளால ஏற்றுக்க முடியாது தானே.
நீங்க சொல்றது கரெக்டா தான் இருக்குது. எண்ணம், அதாவது சிந்தனை வருதுனாலே அது சலனம் தான். ஆனாலும்
சரி, இப்போ என் சந்தேகத்துக்கு பதில் சொல்லுங்க. இரண்டாவதாக நீங்க அவர் வந்து அசைவற்றவர்னு சொன்னீங்க. ஆடாம அசையாம எப்படி இவ்வளோ பெரிய உலகத்தை அவரால் செஞ்சிருக்க முடியும்? உதாரணமா ஒரு பானையை செய்யணும்னா கூட மண் எடுக்கணும், கலக்கணும், ஷேப்புக்கு கொண்டு வரணும். அதையே ஆடாம அசையாம செய்ய முடியாது. இவ்வளோ பெரிய உலகத்தை எப்படி அவர் ஆடாம அசையாம செஞ்சாரு?
நீங்க சொல்றதும் கரெக்டா தான் இருக்கு. அசையாம எப்படி உலகத்தை படைச்சிருப்பாரு? ஒரு சின்ன வேலையை செய்யறதுக்கு கூட அசையணுமே.
அப்படின்னா அசைவற்றவர் அப்படின்றதையும் நம்மளால ஒத்துக்க முடியாது தானே?
ஆனாலும்
இன்னமும் சந்தேகமா? சரி, என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். கடவுள் தான் உலகத்தை படைச்சாருன்னு சொல்றீங்க. அப்படி அவர் உலகத்தை படைக்கும்போது அவர் எங்க இருந்தாரு? உலகத்துக்குள்ள இருந்தாரா இல்ல உலகத்துக்கு வெளியே இருந்தாரா?
இல்ல இல்ல, அவரு இந்த உலகத்தை படைச்சு அதுக்குள்ள அவரே அவர் வந்து படைச்சுக்கிட்டாரு.
தன்னையும் அவரே படைச்சுக்கிட்டாருன்னா அவர் எப்படி நித்தியமானவர்னு சொல்ல முடியும்? நித்தியமானவர்னாலே முக்காலமும் இருப்பவர்னு தானே அர்த்தம். ஆனா நீங்களோ தன்னையும் படைச்சுக்கிட்டு உலகத்தையும் படைச்சுக்கிட்டு தன்னையும் அதுக்குள்ள படைச்சுக்கிறாருன்னு சொல்றீங்க. நித்தியமானவர் அப்படின்றது முக்காலமும் இருப்பவர், அது அவருக்கு பொருந்தாது தானே?
இல்ல இல்ல, வெளியே இருந்து தானே படிக்க முடியும், உள்ள இருந்து எப்படிங்க படைக்க முடியும்?
நீ தான் சொல்ற அவர் முன்னாடியே இருந்தாரு, அப்புறம் தான் உலகத்தை படைச்சாரு அப்படின்னு. அப்ப அந்த உலகத்தை படைக்கும் போது அவர் எங்க இருந்தாரு? வேறொரு உலகத்துல இருந்தாரா? அப்ப அது எங்க இருக்கு? அந்த உலகத்தை யாரு படைச்சா? அதையும் கடவுள் தான் படைச்சாருன்னா அந்த உலகத்தை படைக்கும் போது அவர் வேற எங்க இருந்தாரு? இது இப்படியே தாங்க போயிட்டே இருக்கும். இதுக்கு ஒருபோதும் பதிலே கிடையாது.
இல்ல இல்ல, அவர் அவரை படைத்துக் கொள்ளவில்லை, அவர் தானாகவே இருப்பவர்.
அப்படியா? உங்க வழியிலேயே வரேன். அவரு தானாவே இருக்கிறாருன்னு சொல்றீங்க. அப்படின்னா அவரு உலகத்தை எங்க செஞ்சாரு? அந்த உலகத்தை செஞ்சு இருக்கிற அந்த இடத்துக்கு எப்படி கொண்டு வந்தாரு? அதே மாதிரி உலகத்தையே புதுசாக தான் இப்பதான் செஞ்சாருன்னு சொல்றீங்க. அப்படின்னா அவர் ஃபர்ஸ்ட் எங்க இருந்தாரு?
ஆமா, இதுவும் சரியாதான் தோன்றுகிறது. இருந்தாலும்
சரி, நீங்க சொல்றது போல அவரே உலகத்தை படைச்சாருன்னு வச்சுப்போம். எனக்கு ஒரு சந்தேகம். உங்க கடவுளுக்கு உடல் இருக்குதா இல்லையா? அவர் என்ன அசரீரியா சொல்லுங்க. அவருக்கு உடல் இல்லைன்னு சொன்னா உடலே இல்லாதவர் உருவமுடைய உலகத்தை எப்படி படைச்சாரு? அதாவது உடல் இருந்தா தானே எதுவா இருந்தாலும் பண்ண முடியும். இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா உடல் இல்லாதவர் உருவமுடைய எல்லாத்தையும் படைச்சிருக்காருன்னு தானே சொல்றீங்க. அது இம்பாசிபிள் தானே?
இல்ல இல்ல, அவருக்கு உடல் இருக்கு.
நீங்க தான் சொல்றீங்க அவர் அவர் உடல் உயிர்னு ரெண்டுத்தையும் செய்யறாருன்னு. அப்போ அவரோட உடலை யாரு படைச்சது? அந்த உடல் செய்யப்பட்டதா? அப்படின்னா அதை யாரு செஞ்சது?
ஒரே குழப்பமா இருக்கே.
சரி, அப் அப்படியே அவரது உடல் உருவாக்கப்பட்டதுன்னா அதை அவரே செஞ்சாரா இல்ல வேற யாராவது செஞ்சாங்களா?
இல்ல இல்ல, அவர் அவரை படைத்து அவரையே படைத்து கொண்டார்.
அப்படின்னா அப்படி படைக்கிறதுக்கு அவர் எந்த கருவியை உபயோகிச்சிருப்பாரு? எதுவுமே இல்லாம எப்படிங்க படைக்க முடியும்? உதாரணத்துக்கு மண்ணை உபயோகிச்சு பானை, மரத்தை உபயோகிச்சு பேப்பரு, அரிசி உபயோகிச்சு சாதம், இந்த மாதிரி செஞ்சால் தானே சரியா இருக்கும். அப்போ அவர் எதை யூஸ் பண்ணி இந்த உலகத்தை படைச்சாரு? ஏதோ ஒரு பொருளை வச்சு படைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பொருளை யார் செஞ்சா? அந்த பொருளை செய்யறதுக்கான காரணம் என்ன? இது இப்படியே தான் போயிட்டு இருக்கும். இதை தான் அனவஸ்தை தோஷம்னு சொல்லுவாங்க.
சரி சரி, அவரை வேறொருவர் படைச்சிருக்கலாம்ல.
என்னது அப்படியா சொல்றீங்க? அவர் தான் கடவுள்னு சொன்னீங்க, இப்போ அவரையே வேற ஒருத்தர் படைச்சாருன்னு சொல்றீங்க. அப்படின்னா அவர் கடவுளா இல்லைன்னா அவர் படைச்ச இவர் கடவுளா?
இல்ல இல்ல, அவர் தான் கடவுளாச்சே. அவரு யாருனாலும் படைக்கப்படாம இயற்கையாவே இருந்திருக்கலாம்ல.
திரும்ப அதே கதையா? இப்பதான் நீங்க அப்படியே உங்க வாதத்தைப்படியே பார்த்தா அவர் வந்து இயற்கையாவே இருக்கிறாருன்னு சொல்றீங்க. அப்படின்னா வேற எல்லாமே கூட இயற்கையாவே இருக்கலாம்ல, இந்த உலகம் கூட இயற்கையாவே படைச்சிருக்கலாம்ல.
இங்க பாருங்க, எந்த காரியத்துக்கும் ஒரு காரணம் இருக்கணும் தானே. காரணமே இல்லாம காரியம் எப்படிங்க நடக்கும்? அந்த நோக்கத்துல பார்த்தா இந்த உலகம்தான் காரியம். எந்த காரியத்துக்கும் ஒரு பொருள் காரணமா இருக்கணும் தானே. அது என்ன காரணம்? அந்த பொருளுக்கு இன்னொரு பொருள் காரணமா இருக்கணும் தானே. அது என்ன காரணம்னு போயிட்டே தான் இருக்கும். உதாரணத்துக்கு புத்தகத்துக்கு பேப்பரு, பேப்பருக்கு மரக்கூழு, மரக்கூழுக்கு மரம், மரத்துக்கு விதை, இது போயிட்டே தான் இருக்கும். இதுக்கு ஃபுல் ஸ்டாப்பே இல்லைங்க.
இல்ல இல்ல, உலகத்தை படைக்கிறதுக்கெல்லாம் காரணங்கள் தானாகவே இருந்திருக்கும். அதெல்லாம் சேர்த்து தான் அவர் உலகத்தை படைச்சிருப்பாரு.
சரி சரி, நான் உங்களோட வழியிலே வரேன். முக்கிய பொருட்களை தான் இந்த ரா மெட்டீரியல்ஸ்லாம் தானாகவே இருக்கும்னு சொல்கிறீங்க. அப்புறம் இந்த உலகத்தை மட்டும் எப்படி படைச்சாருன்னு சொல்கிறீங்க? அதுவும் இயற்கையாக இருந்திருக்கலாம்ல. புரியுதா உனக்கு இப்போ நான் சொல்கிறது?
சரி சரி, ஏதோ புரியுது. ஆனாலும்
உங்க குழப்பம் இன்னும் தீரலையா? சரி, என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க சொல்ற உலகத்தை செஞ்சவரு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரா, இல்ல இன்னும் ஏதாவது மீதி இருக்குதா?
இதுல என்ன சந்தேகம் உனக்கு? அவர் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு.
இப்பதான் நீங்க சொல்றீங்க அவர் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாருன்னு. அப்புறம் அவர் எதுக்கு இந்த உலகத்தை படைக்கிற வேலையை மறுபடியும் செஞ்சுட்டு இருக்காரு? அதுக்கு என்ன காரணம்?
இல்ல இல்ல, அவர் கடவுள். அவர் தனது பொழுதுபோக்கிற்காக செஞ்சிருக்கலாம்ல.
அப்படியா? நீங்க சொல்றதுல இருந்து அவரால் எதுவுமே செய்யாம அமைதியாவே இருக்க முடியாதுன்னு தானே தெரியுது. பொழுதுபோக்குக்காக அவர் செஞ்சார்னா அவருக்கு விருப்ப உணர்வெல்லாம் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்படின்னா அவர் சலனம் இல்லாதவர்ன்றதை நம்மளால ஒத்துக்க முடியாது தானே. அவருக்கு விருப்ப வெறுப்புகள்லாம் இருக்குதானே?
ஆமா, இதுவும் சரியாக தான் தோன்றுகிறது.
நீங்களே ஆமான்றீங்க. அப்போ விருப்ப வெறுப்பு இருக்குதுன்னா பிறவி சுழற்சியில இருப்பவர் தானே. ஆனா நீங்களோ அவரை முக்தி அடைந்தவர் தானே சொன்னீங்க.
ஆமா, அவர் முக்தி அடைந்தவர் தான், அதுல என்ன சந்தேகம்?
சரி, முக்தி அடைந்தவருக்கு வினைகள் எதுவுமே இல்லை தானே?
ஆமா, வினைகள் இல்லைன்னா தான் முக்தி பெற்றவர்னே சொல்ல முடியும். இது கூட தெரியாதா உனக்கு?
சரிப்பா பொறு, வினைகள்லாம் இருந்தா தானே உடம்பு இருக்கும்.
ஆமா, உடலுக்கு காரணம் வினைகள் தான்.
ஏன்பா அவர் தான் படைக்கும் கடவுளாச்சே, பாழா போன இந்த வினைகளையும் அவரே படைச்சிருக்கலாமே.
ஆ, என்னது வினைகளை படைக்கிறதா?
இல்ல இல்ல, முக்தி அட அ- அடைஞ்சிருக்கவங்க வந்து முக்தி அடைஞ்சிருக்கிறவங்கள கடவுள் வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது இல்லை. யாருக்கெல்லாம் உடல் இருக்கோ அவங்கள மட்டும் தான் அவர் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு.
அப்போ அதே போல இந்த உலகமும் இயல்பாகவே இருக்கும், யாருடைய கட்டுப்பாட்லயும் இல்லை. அதுதான் பொருத்தமா இருக்கும்.
இல்ல இல்ல, அவர் உலகத்தையும் படைக்கிறாரு, அதுல உயிர்களையும் படைக்கிறாரு.
அப்படியா? சரி, அவர் இந்த உயிரெல்லாம் எதுக்காக படிக்கிறாரு?
எதுக்காக படைக்கிறாரு இப்படி கேட்டா நான் என்ன சொல்றது?
இல்ல, காரணமே இல்லாம ஏன் படிக்கிறாருன்னு கேக்குறேன். சரி இருங்க, இதுக்கு ஆப்ஷனும் நானே சொல்றேன். அந்த உயிர் செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக படைக்கிறாருன்னு வச்சுப்போம்.
ஏன் தண்டனை தண்டனை கொடுக்கிறாருன்னு சொல்றீங்க? கருணை கொண்டு படைக்கிறாருன்னு சொல்லுங்களேன்.
கருணை கொண்டுதான் படைக்கிறாருன்னு சொன்னா அப்புறம் ஏன் கஷ்டம் கொடுக்குறாருன்னு கேட்பீங்க. அவர் தான் எல்லாவற்றையும் செய்பவராச்சே, அப்புறம் ஏன் கஷ்டம் கொடுக்குறாருன்னு தானே கேட்க போறீங்க, கரெக்டா?
அட ஆமா, கரெக்டா சொன்னீங்க. அந்த கேள்வியில லாஜிக் இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு, இந்த கேள்வியில லாஜிக் இருக்கு. சரி, அடுத்து என்ன கிளாரிபிகேஷன் சொல்லுங்க.
வினைகள் அழிந்து போறதுனால துன்பம் அழிஞ்சு இன்பம் பெற வேண்டும்ன்றதுக்காக படைச்சிருக்கலாம்ல.
அதாவது நம்ம கிட்ட கொண்ட கர்மங்கள் சரியான நேரத்துல நிச்சயம் பலன் கொடுக்கும். நாமும் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். இதுல இருந்து தப்பிக்க முடியாதுல்ல, இதுதானே நியதி.
ஆமா ஆமா, கட்டிய கர்மத்தை அனுபவித்து தொலைக்கணும் தானே. இதுல என்ன குழப்பம்?
அட குழப்பம் எனக்கு இல்லை, உங்களுக்கு தான் குழப்பம். நாங்க தெளிவிக்க தானே முயற்சி செய்றோம். அப்புறம் வினைகளை அழிக்க உயிர்களை படைக்கிறார்னு நீங்க தானே சொன்னீங்க.